ஆண்டவர் சொல்றார், என் மகனே மகளே, இனி நீ அலைந்து திரிவதில்லை. ஒரே அலைச்சலா இருக்குது, இந்த வேலை எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா நல்லது, அலைய வேண்டியது இருக்குது அப்படின்னு கலங்குறீங்களா? பிஸ்னஸ்ல ஒரே அலைச்சல் தான், அதுக்கேற்ற பலனை பார்க்க முடியல அப்படின்னு உள்ளத்துல கலங்குறீங்களா? மகளுடைய காரியம் மகனுடைய காரியமா அலைச்சல் தான், அலைந்து கொண்டே இருக்கிறோம், பேசிக்கொண்டே இருக்கிறோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, அலைந்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை. என்ன காரியம் முடியும்னு பார்த்தா முடிய மாட்டேங்குது, ஒரே பிரச்சனை தொடர்ந்துகிட்டே இருக்குது, அலைச்சலாக்கு நீ கலங்குறீங்களா? ஆண்டு சொல்றாரு, நீ இனி அலைந்து திரிவதில்லை. அப்ப இன்றையிலிருந்து ஒரு மாற்றம் வரப்போகிறது. அப்ப ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஏதோ காரியம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கலாம், தெரியாது. நீங்க தான் உள்ளத்தை சோதித்து பார்க்கணும். அதனால தான் இந்த அலைச்சல் முடிவே வர மாட்டேங்குது, பிரச்சனைக்கு முடிவே வர மாட்டேங்குது, நான் தேடுகிற காரியத்துக்கு முடிவே வரல, அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறேன், ஆபீஸ் ஆபீஸா அலைகிறேன், ஆட்கள் ஆட்களா அலைகிறேன், எல்லாம் பார்க்குறேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுன்னா ஆண்டவர் அருவருக்கிற ஏதோ ஒரு காரியம் உங்கள்கிட்ட இருக்கலாம். ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு மீறுதல், ஏதோ ஒரு ஆண்டவரை துக்கப்படுத்துகிற காரியம். உள்ளத்தை சோதித்து பாருங்க, உங்களுடைய குடும்பத்தின் காரியங்களை ஆராய்ந்து பாருங்க, அதை மாற்றுங்க. உங்க வாழ்க்கையில கூட இப்படி ஏதோ ஒன்று, அதே மாதிரி ஏதோ ஒரு காரியம், தேவன் அருவருக்கிற ஒரு காரியம் உங்க வாழ்க்கையில இருக்கலாம். அதை சோதித்து பாருங்க. அதை அப்புறப்படுத்தின உடனே அலைச்சல் இல்லாதபடி காரியத்தை உடனே ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். இன்றைக்கு வாய்க்க பண்ணுவார். உங்களுக்காக அந்த காரியத்தில் அற்புதம் செய்வார். உங்க வாழ்க்கையில ஏன் இந்த அலைச்சல் என்பதை யோசித்து பாருங்க. ஆண்டவருக்கு பிரியமில்லாத அப்புறப்படுத்தி ஒப்பு கொடுத்த உடனேயே காரியம் வாய்க்கும், காரியம் ஜெயமாகும். இன்றைக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார். உங்களோட பேசுறாருல, உங்களுடைய உள்ளத்துல உங்களுடைய வாழ்க்கையில என்ன அருவருப்பு இருக்குதுன்னு உடனே நீக்கி போடுங்க. உடனே அற்புதத்தை காண்பீங்க.